அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த இந்த கடவுளை கும்பிட்டா நல்லா இருக்குமா?
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கடவுள் இருக்குது, ஒரு பச்சி இருக்குது, ஒரு மிருகம் இருக்குது, ஒரு மரம் இருக்குது, ஒரு கரணம் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நேரு ஐயா சென்னையில் இருக்க வீட்டில் 50 மாடு 100 மாடு வச்சிருக்காங்க. ஏன் அவர் மாடு வளர்த்தணும்? அதே மெட்ராஸ் வரைக்கும் வளர்த்தணும். அப்போ அவரோட ராசியும் அதுவும் கனெக்ட் ஆகும். ராகு கேது குஷ்டம் வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்கும். போடு ஒரு ரூபா கூட போட மாட்டேங்க, கொடுக்கக்கூடாது. தன் கருமாவை கழிக்கிறதுக்காக போய் கோயிலில் உட்காந்துட்டு இருக்கான். நீங்கள் கொடுத்த அந்த 10 ரூபாய் எதுக்கு போகுதுன்னு சொல்லுங்க. பரணி நட்சத்திரம் வந்து யானைகளை எங்கேயுமே யானை கிடைக்கல. குருவாயூர்ல 50 யானை இருக்குது. யானைக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் படைச்சு ஒரு முறை இல்லை 12 முறை செய்யணும் வாழ்நாள். இப்பெல்லாம் கஷ்டம் வருதோ பூனை பூசு அடுத்தவங்களை போய் துன்புறுத்தாது, தனக்கு உண்டானதை விடாது, அந்த மாதிரி குணமுடைய பூனையை இவங்க வளர்த்தணும். சபரிமலைக்கு தொடர்ந்து போகணும், இல்லை புலியோட ஃபோட்டோ வைக்கணும். இவங்க தான் சபரிமலையை ஆட்கொள்ளணும். மற்ற நட்சத்திரக்காரங்களாம் போவாங்க, இந்த நட்சத்திரக்காரங்க போவாங்க. ஆக்சுவலி இவங்க தான் போகணும், நடந்து போய் கும்பிட்டு வரணும். நடக்காது. சில பேர் கும்பிட்டு ஜெயிச்சவங்க இருக்காங்க. பூராடம் எப்படின்னா விதவிதமான குரங்கு ஏரியாவில் போய் நிறைய ஃபுட்டு போட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடணும். இவங்கெல்லாம் ஆஞ்சநேயர் பக்தராக மதிப்பாங்க. வித்தியாப்பாங்க, ராசியாவோ லக்னமாவோ ஏதாவது வகையில் ஆட்டோமேட்டிக்காக மாறுவான். அவன் ஆட்டுக்கை திங்கவே கூடாது. எல்லா சாமியும் ஒன்று தான். அதுக்குண்டான மிருகத்தை கும்பிடும்போது அவங்க ஜெயிப்பாங்க. ஏன் விஜய் ஜெயிச்சாரு அப்படின்னா
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த இந்த கடவுளை கும்பிட்டா நல்லா இருக்குமா? எப்படி சார்?
கடைசியாக கேட்டீங்கல்ல, அதுதான் கேள்விக்கு பதில்.
ம்.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு கடவுள் இருக்குது, ஒரு பச்சி இருக்குது, ஒரு மிருகம் இருக்குது, ஒரு மரம் இருக்குது, ஒரு கரணம் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் உங்கள் வாழ்க்கை முறையே இருக்குது. எல்லா உடம்புல ரத்தம் சிகப்புன்னு சொல்கிறோம். அப்போ A positive, AB positive, A O positive நிறைய ஏன் பிரிச்சான்? ஏன் பிரிச்சான்? இதில் நெகட்டிவ் பாசிட்டிவ்லாம் வச்சான்.
ஒரு ரத்தத்தோட வகை. ம்.
செவ்வாய் பலமாக இருந்தால் அவன் ஓ பாசிட்டிவ் இல்லைன்னா பி பாசிட்டிவாக இருப்பான். செவ்வாய் தோஷம் இருந்தால் அவன் குடும்பத்தில் இன்னொரு ஆளுக்கு அப்படி இருக்காது, வேற ஒன்று இது ஏபின்னு வந்துடும் ஆகிக்குது. அப்போது அஸ்வினிக்கு எது கும்பிட்டா நல்லாயிருக்கும்? ஒரு குதிரை சாமியை கும்பிடணும், இல்லை ஒரு குதிரையே கும்பிடணும். இப்போ குதிரை மேலே யார் இருக்கா?
ஐயனார்.
அங்கே போனால் ஒரு குதிரை மேலே ஒரு சாமி உட்காந்துட்டு அந்த சாமியை கும்பிடணும். இல்லை ஒரு குதிரையே ஃபோட்டோ வாங்கி ஒரு நல்லா உங்களுக்கு பிடிச்ச கலரில் வாங்கி வழிபடணும். வசதியானீங்கன்னா குதிரையே வளர்த்தலாம். இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி பார்த்தேங்க, மினிஸ்டர் நேரு ஐயாவோட பேட்டி பார்த்தேன். நான் ஊரில் மாடு வச்சுருந்தேங்க. நான் டெய்லி வந்து இப்போ நான் மவுண்ட் ரோட்டில் சென்னையில் இருக்க வீட்டில் ஒரு 50 மாடு 100 மாடு வச்சுருக்கேன். ஒரு மினிஸ்டர் சொல்கிறாரு, அந்த மாட்டுக்கு டெய்லி நான் ஃபுட்டு கொடுப்பேங்க. அவரோட போஸ்டிங் அது கிடையாது, வேறு போஸ்டிங் அது. ஏன் அவர் மாடு வளர்த்தணும்? அதே மெட்ராஸ் வரைக்கும் வளர்த்தணும். அப்போ அவரோட ராசியும் அதுவும் கனெக்ட் ஆகும். ஏன் ஜெயலலிதா அம்மா வந்து யானைக்கு போய் சாப்பாடு கொடுக்கணும், இந்த யானையை ஏன் வளர்த்தணும்? இப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு அந்த குணம் இருக்குது, அந்த மிருகம் இருக்குது, அந்த மிருகத்துக்கு நீங்கள் சாப்பாடு பண்ணணும், சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடணும். இப்போ அஸ்வினிக்கு குதிரை சம்மந்தப்பட்ட இது அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு குதிரை ஆடை மாட்டலாம். இப்போ தேஞ்சு போன குதிரை ஆடை வாங்கி அது என்ன மாதிரி ஆட்களோ இல்லை கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆள்கிட்ட அந்த கொடுத்து சும்மா வாங்கிட்டு வந்து பேரம் பேசி அடித்து அவன் ஒரு 500 சொல்லுவான், இவங்க 300 எப்படியாவது கொடுத்து அப்படின்னு பேரம் பேசாமல் 500வான்னா 600 கொடுத்து வாங்கிட்டு வாங்க, அவன் சந்தோஷப்படட்டும். ராகு கேது உட்காந்துட்டு இருக்கும், சனியெல்லாம் உட்காந்துட்டு இருக்கும், அப்படி குஷ்டம் வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்கும். போடு ஒரு ரூபா கூட போட மாட்டேங்க, கொடுக்கக்கூடாது. அவனே தோஷத்தை கழிக்கிறதுக்காக தன் கருமாவை கழிக்கிறதுக்காக போய் கோயிலில் உட்காந்துட்டு இருக்கான். 3 நேரம் சாமி படம் அவனுக்கு சாப்பாடு போட்டுடுது. இந்த இவங்க நீங்கள் கொடுத்த அந்த 10 ரூபாய் எதுக்கு போகுதுன்னு சொல்லுங்க. அவன் என்ன யூஸுக்காக போகுது? 5 வகையான சாப்பாடு கிடைக்குது திருவண்ணாமலையில். இவங்க போய் பணத்தை கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் போட்டுட்டு போவாங்க. அவனோட கருமாவை காசு கொடுத்து வாங்க. கடையில் காய்கறி விற்கிறவங்ககிட்ட போய் பேரம் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. அவங்ககிட்ட காசு கொடுக்கலாம், எக்ஸ்ட்ரா 10 ரூபா சேர்த்தி கொடுக்கலாம். அவன் 20 ரூபா சொன்னான்னா 30 ரூபா கொடுங்களேன். ஆட்டோக்காரங்கிட்ட பேரம் பேசுறீங்க, அங்கே கொண்டு போய் கொடுக்குறீங்க. வயசான ஆள் ஆட்டோ ஓட்டுறான், நியாயமாக கேட்குறான், 70 ரூபா கேட்கணும், அவங்ககிட்ட 80 ரூபா கொடுங்க, தப்பு கிடையாது. 150 ரூபா கேட்கறான், 70 ரூபா போகிற இடத்துல அவங்ககிட்ட அடித்து பேசுங்க, தப்பு கிடையாது. இப்போ தான் ஓலோவெல்லாம் வந்துருச்சு. என்ன கவுண்டிங்கோ அது மட்டும் 162 ரூபா, 162. பரணி வந்து யானை சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு போகணும். அதுக்காக விநாயகர் கும்பிட்டா போதுமா? கிடையாது. விநாயகர் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக யானை முடி வளைக்கலாம், யானையோட தந்தத்தை போடலாம் உடம்புல, சின்னதாக அளவோட இருக்குது. யானையோட முடியிலேயே ரிங்குமாய் பண்ணலாம், மோதிரம் செய்து தங்கத்தில் போடக்கூடாது, செம்பில் போடணும். தாலியே வந்து மஞ்சள் கையில் தான் போடணும். அவங்க தங்கத்தில் போடுறாங்க. யாருமே தங்கத்தில் போட சொல்லி எதுலேயுமே எழுத கிடையாது. இதில் வீட்டுக்குள்ளே பெரிய சண்டைகள் வருது. கொடி இருக்குது, ஊனாங்கொடி, அதில் தான் கட்டணும் தாலி. அது வந்து தாலிக்கு இணையானது. அவங்களால தாலி நிலச்சி நிற்கும். தோஷம், பெரிய தோஷம் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தங்கத்தில் தாலி போடவே கூடாது. சாதாரண ஒரு மஞ்சள் கையில் கீழே தாலி வந்து என்ன தேவையோ அது போட்டுக்கலாம். அந்த என்ன மாங்கல்யம் என்ன வகையை சேர்ந்தது, என்ன குலத்தை சேர்ந்தது, எதுவுமே இல்லை. ஒரு மஞ்சள் கொம்பு வச்சும் கூட நீங்கள் கட்டிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இந்த ஊர் உலகம் தப்பாக நினைக்கிது, அதுக்காக நான் வந்து போடணும், தங்கத்தில் தான் போடணுங்கிறது மிகப்பெரிய தப்பு. சாதாரணமாக இருந்தால் நல்லது. பரணி நட்சத்திரம் வந்து யானைகளை கும்பிடணும். எங்கேயுமே யானை கிடைக்கல. குருவாயூரில் 50 யானை இருக்குது கோயில், 100 யானை கோயில் இருக்கும். அங்கே போய் கும்பிட்டு யானைக்கு என்ன ஃபுட்டோ அதை கொடுத்து சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு 4 பேர் 10 சிரிச்சா பற்றி கவலைப்படாமல் யானைக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் படைச்சு கொடுத்து விழுந்து கும்பிட்டு ஒரு முறை இல்லை 12 முறை செய்யணும் வாழ்நாளில். ரொம்ப தோஷம் வந்தால் நான் ஒரு தடவை பண்ணிட்டேன், எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் பண்ணணும். குதிரைக்கு அதே மாதிரி கொடுக்கலாம். அடுத்தது கிருத்திகை. கிருத்திகை ஆடு சம்மந்தப்பட்டது. வெறும் ஆடு, ஆட்டுக்கறி அவன் சாப்பிடவே கூடாது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவன் ஆட்டுக்கறி சாப்பிடவே கூடாது. மிகப்பெரிய முருக பக்தனாக மாறணும். ஆடு தான் அவங்க கடவுள், முருகன் தான் கடவுள். முருகனுக்கும் ஆட்டுக்கு என்ன சம்பந்தம்? சேவல் தான் முருகன் நினச்சிட்டு இருக்கீங்க, ஆடு தான் முருகன்.
சேவல், மயில்.
அதை உடைக்கப்பட்டிருக்காங்க, மறைக்கப்பட்டிருக்காங்க. கிருத்திகை நேராக முருகன் கோயிலில் போய் கும்பிடுங்க. நடந்து போகணும் பழனிக்கு, அவன் எந்த ஊரில் இருந்தாலும்.
அவன் வீட்டிலேருந்து நடந்து போய் கும்பிட்டு திருப்பி நடந்து வரணும். வருஷத்துக்கு ஒரு முறையாவது செய்யணும். இப்போ மெட்ராஸில் இருக்கான்னா அவன் போய் தான் ஆகணும். காலங்களுக்கு திண்டுக்கல்ல எங்கேயாவது நடந்து போகணும். ஒரு 50-100 கிலோமீட்டர்லையாவது நடந்து போகணும். நிறைய பேர் போயிட்டுருக்காங்க, மெட்ராஸ்லேருந்து போயிட்டுருக்காங்க. கல்யாணமே நடக்கலை, குழந்தையே பிறக்கல, 10 வருஷமாகி நடந்ததுன்னா போகணும்.
இப்போ முருக வழிபாடுன்றது கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ரொம்பவே உகந்ததா இருக்கு.
கிருத்திகை அன்னைக்கு போகணும். ஆமாம் ஆமாம். ரிஷபராசி அதே கிருத்திகை ரிஷபத்தில் வரும். அதே ஆட்டை சாப்பிடாம இருக்கணும். அதே முருக வழிபாடு தான். அடுத்தது ரோகிணி. அந்த ரோகிணிக்கு வந்து பாம்பு சம்பந்தப்பட்ட கோயில்கள். பாம்பு எங்கெல்லாம் இருக்குது? சிவன் கழுத்தில் இருக்குது, முருகனோட கால்கடியில் இருக்குது. இப்போது உங்களுக்கு எந்த பாம்பு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கணும். எனக்கு சிவன் கழுத்தில் இருக்க பாம்பு தான் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா அதை தொடர்ந்து நம்ம கும்பிட ஆரம்பிக்கணும். எதுவுமே கிடைக்கல, ஒரு புத்து கோயிலில் போய் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு வரணும். பாம்பு சம்மந்தப்பட்ட மோதிரம் பார்த்தீங்கன்னா சில இடத்துல ஈசாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாம்புக்கு உண்டான மோதிரமாகவே விற்பாங்க. அதெல்லாம் உடம்பு போட்டுக்க நல்லது. அதெல்லாம் ஒருத்தன் லைக் பண்ணி போடுறான்னா அவனுக்கு இது ஒன்றா அந்த பாம்பு சம்மந்தப்பட்ட கிரகங்கள் ராகுவோ கேதுவோ அவனுக்கு ஆட்கொண்டு இருக்குதுன்னு அர்த்தம், விளையாண்டு இருக்குதுன்னு அர்த்தம். அவனை விட்டு அப்படி. மிருகசீர நட்சத்திரம் அதே தான், பாம்போட நட்சத்திரம் தான். அதுவும் பாம்பு வகையை சார்ந்த எந்த கோயிலாக இருந்தாலும் கும்பிடலாம், பாம்பையே கும்பிடலாம், பாம்பு வளர்த்தலாம். இங்கே இந்தியாவில் அலோடு கிடையாது. இதே வெளிநாட்டில் இருக்கவங்கெல்லாம் வளர்த்துறாங்க. எனக்கு நிறைய வெளிநாட்டு கிளைண்ட்டெல்லாம் இருக்காங்க, வளர்த்துறாங்க. ஒரு பெட்டு பாம்பு மாதிரி வளர்த்திட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப இந்த நட்சத்திரக்காரங்களை ஈஸியாக பாம்பையே பிடிப்பாங்க. இந்த பாம்பெல்லாம் பிடிச்சி ஃபேமஸ் எல்லாம் ஆகாங்க. திடீர்னு பாம்பை பிடிச்சி பைக்கில் போடுறாங்க, திடீர்னு பாம்பை கையில் பிடிச்சி இது பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் ஜாதகத்தை எடுத்து பார்த்தா இதாகும். ஒன்றா ரோகிணியாக்கும், இல்லைன்னா ஒன்றா மிருகசீடமாக்கும். இவங்க ரெண்டு பேர்த்து மன வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, ரோகிணியில் இருக்க மிருகசீடத்தை கல்யாணம் பண்ணணும், மிருகசீட நட்சத்திரக்காரங்க ரோகிணி கல்யாணம் பண்ணணும். பாம்பை இன்னொருத்தோட எலியோடையோ, பாம்பை வந்து ஒரு குதிரையோடையோ, பாம்பு வந்து ஒரு பூனையோடையோ, பாம்பு வந்து ஒரு பாம்புக்கு பகை எல்லாமே. அதனால் பாம்பு என்ன அதனால் தனித்து வாழக்கூடிய ஆளாக்கும். சாதாரண யோனி மேட்ரு இது. இது எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும். இது எதுவுமே செய்யாமல் நான் ஜோசிகா சொன்னாங்க, நாங்கள் செஞ்சோம். அதுக்கப்புறம் ஜோசிகா கூட்டு தசை வருதா, அவனுக்கு வேறு ஏதாவது நடக்குதா, கிரகங்கள், அதெல்லாம் சாதாரண ஆள் பார்க்க முடியாது, படித்தா அதை பார்க்க முடியும். இது சாதாரண ஆள் பார்க்க வேண்டிய விஷயம். திருவாதிரை இது ஒரு நாயோட நட்சத்திரம். கம்பல்சரி நாய்க்கு ஃபுட்டு கொடுக்கணும். கம்பல்சரி நாய்க்கு வந்து பைரவ போய் கும்பிடணும். நாயை வளர்த்தணும். பேர் வச்சு கூப்பிடுற மாதிரி நாயை வளர்த்தணும். கொடுமைப்படுத்தக்கூடாது, அடிக்கக்கூடாது, கொல்லக்கூடாது. ஏன்னா ராசிக்கும் அந்த மிருகத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. கடவுளுக்கும் இதுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்புகள் இருக்குது. புனர்பூசம். இந்த புனர்பூசம் எப்படின்னா ராமனோட நட்சத்திரம், யோகிவானோட நட்சத்திரம், பூனையோட நட்சத்திரம். அந்த பூனை என்ன பண்ணுன்னா கொஞ்சம் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். பூனை வளர்த்துனா நல்லது. அடுத்தவங்களை போய் துன்புறுத்தாது, தனக்கு உண்டானதை விடாது, புடுங்கவங்களை விடாது. அந்த மாதிரி குணமுடையது. பூனையை இவங்க வளர்த்தணும். பூனைக்கு சாப்பாடு போடணும். பூனை வீடு தேடி வரும். இவங்க இருக்கிற இடத்துக்கு வந்து நிற்கும், கத்தும். ஏதோ 10 வருஷம் பழகின மாதிரி இருக்கும். இவங்க அறியாமல் அடிக்கவோ துன்புறுத்தவோ கூடாது. அதுக்கு ஃபுட்டு கொடுத்து பேர் வச்சு கூப்பிடுற அளவுக்கு இருக்கணும். நல்ல இதுக்காக ஒரு நல்ல பூனையே வளர்த்தலாம். பூசம். பூசம் எப்படின்னா ஒரு ஆடு சம்பந்தம், ஆடு தான். ஆடு வச்ச சாமி ஒரே சாமி. எந்த சாமிங்க சொல்லுங்கள்? கிருத்திகையாக இருந்தாலும் பூசமாக இருந்தாலும் அந்த சாமி கும்பிடலாம். முருகனையும் கும்பிடலாம். இன்னொரு சாமி இருக்குது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு, இயேசுநாதர். கன்வெர்ட் ஆகாங்கல்ல இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கன்வெர்ட் ஆகிடுவாங்க. அதில் இருந்த ஒன்றுமே நடக்கலை, இதில் வந்தேன் ஆயிட்டேம்பாங்க. என்னடா ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம்னா அவன் போனால் பூசமாக இருப்பான், இல்லைன்னா கிருத்தியாக இருப்பான், ராசியாவோ லக்னமாவோ ஏதாவது வகையில் ஆட்டோமேட்டிக்காக மாறுவான். அவன் ஆட்டுக்கறி திங்கவே கூடாது. எல்லா சாமியும் ஒன்று தான். இவங்க எல்லாம் சொல்கிறாங்க ஒரு ஆளை கட்டிப்பிடி கிடையாது. இவ்வளோ இப்போ ஒரே ராசியில் இவ்வளோ பிரச்சனை இருக்குதுங்க. மிதுன ராசியில் கடக ராசியில் ஒருத்தன் ராமங்க ஒரு நட்சத்திரம், அடுத்து இயேசுநாதங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அதுக்குண்டான மிருகத்தை கும்பிடும்போது அவங்க ஜெயிப்பாங்க. ஏன் விஜய் ஜெயிச்சாரு அப்படின்னா அவர் ஆடு வச்ச சாமியை கும்பிட்டார். ஆராய்ச்சி தான் இது. இயேசுநாதர்லேயே ஆடு வச்சது ஒன்று இருக்குது, சிலுவையில் அரைஞ்சது ஒன்று இருக்குது. அவன் எதை கும்பிட்றாருன்னு, ஒருவேளை இதை கும்பிட்டு இருந்தாங்கன்னா நான் வெற்றி அடைஞ்சேன், என் கணக்கு ஜெயிச்சது. ஆயிலியம் இதுவும் ஒரு வகையான பூனை தான். ஆனால் அந்த பூனையை தெய்வமாக வச்சு கும்பிடணும். ஏதோ ஒரு நாட்டில் சீனாவெல்லாம் பார்த்தீங்கன்னா பூனையை தெய்வமாக வச்சு கும்பிட்றாங்க. பூனைக்கறி அவங்க சாப்பிட்டு இருந்தாலும் பூனையை தெய்வமாக வச்சு கும்பிடுவாங்க. பூனை பொம்மையோ பூனை ஃபோட்டோவோ இல்லை பூனையே வளர்த்தலாம். ஆயிலியத்துக்கப்புறம் மகம். இவங்க எலி சம்மந்தப்பட்ட ஒரு இது, வீட்டில் இருந்த எலியை அடிக்கக்கூடாது. வெள்ளை எலி வளர்த்தலாம், மூஞ்சி எலி வளர்த்தலாம். இல்லை வெளிநாட்டிலலாம் எலிக்குன்னே ப்ராக்டிஸ் கொடுக்குறாங்க. அந்த எலி வெள்ளையிலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு எலி வகை இருக்குது. அது விட்டு விட்டு போகாது, உங்கள் உடம்பு மேலே இங்கேயே உட்காந்துட்டு இருக்கும். அந்த எலி வளர்த்தலாம். வளர வளர இவங்களோட வசதிகளாகும். அதுக்கு ஃபுட்டு போடலாம். இல்லை எங்கேயாவது இடத்துல எலி நிறைய பொந்து இருக்கும், ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கும், அதில் போய் மிச்சம் எலிக்கு என்ன பிடிக்குன்னு தெரிஞ்சு அதை போய் வச்சுட்டு வந்துடலாம். அது வந்து சாப்பிட்ரும். பூரம். இந்த பூர நட்சத்திரக்காரங்க வந்து அவங்களும் எலியை தான் கும்பிட்டாகணும். காளி சம்மந்தப்பட்ட கோயிலில் இருக்கக்கூடிய எலிகள், காளி கோயில்லையும் எலி இருக்கும் நிறையா, அங்கே போய் போடணும். இல்லை சாதாரண எலியே வளர்த்தலாம், பண்ணலாம். சாதாரண விஷயம் தான் இது. இது எல்லாமே ரொம்ப சாதாரணம். உத்தர நட்சத்திரக்காரங்க மாடு வளர்த்தணும், நல்லா காளை மாடு வளர்த்தணும், நல்லா எருது வளர்த்தணும். அப்படி எருது வளர்த்த வளர்த்த அவங்க ஃபேமஸ் ஆவாங்க. பெரிய பதவிகள், நாட்டையே ஆளக்கூடிய அளவுக்கோ இல்லை பதவிகள் ஒரு மந்திரியாவோ ஆகக்கூடியவோ. அப்படி ஆனவங்களை இப்போ எடுத்து பார்த்தோம்னா அவன் ஒரு வேளை உத்தர நட்சத்திரமாக இருந்தால் அவன் மாடு வளர்த்துவான். மாடு வளர்த்தானா அவன் பதவிகள் அடைவான். அவன் பார்க்கக்கே காளை மாடு, அவனே ஒரு காளை மாடு மாதிரி தான் இருப்பான், நல்லா வாட்ட சாட்டமாக இருப்பான். அஸ்தம், இது ஒரு எரும மாடுலேயே இந்த எரும மாடு ஆண் எருமை மாடு. இந்த அவங்க பார்த்தீங்கன்னாவே நடை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எருமையை ஆந்திராவிலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ எருமை மாடு தான் நிறைய வச்சுருப்பாங்க. எருமை கழுவை குளிப்பாட்டி ஃபுட்டு கொடுத்து எல்லாம் பண்ணுவாங்க. அந்த பட்டி நோம்பி மாதிரி நாம் எப்படி பட்டி நோம்பி கும்பிடுவோமோ அது மாதிரி அங்கே கும்பிடுவாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவோம்னா எருமையை வளர்த்தவங்ககிட்ட போய் தானம் பண்ணியோ இல்லை ஒரு எருமையே தத்தெடுத்தோ அதுக்கு ஃபுட்டு கொடுத்து எல்லாம் பண்ணணும். சித்தை ஒரு புலியோட நட்சத்திரம். இப்போ தான் வந்து என்ன பண்ணணும்னா ஃபோட்டோக்கு மாறும். இது வரைக்கும் ஒரிஜினலாக வளர்த்த முடியும். இதுவெல்லாம் ஒரிஜினலாக வளர்த்த முடியாது. வட துபாய் கிபாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வளர்த்துவாங்க. இங்கே அலோடு இல்லாதனால வளர்த்த முடியல. இவங்க நல்ல ஒரு ஃபோட்டோ வாங்கி அதை வழிபாடு பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா முருகன் கோயில், மருதமலை முருகன் கோயிலில் இடும்பன் கோயில்னு ஒரு கோயிலுக்கும் இடையில நீங்கள் நடந்து போனீங்கன்னா அங்கே சிலையே ஒரு புலியோட சிலையோ ஒரு சிறுத்தையோட சிலையோ தான் வச்சு கும்பிடுவாங்க. அந்த மாதிரி கோயிலை கண்டுபிடிச்சி ஒரு மலை மேலேயோ மலை கீழேயோ முருகன் சம்மந்தப்பட்ட கோயில் போகும்போது கண்டிப்பாக அங்கே அந்த அந்த சாமி இருக்கும். அதுக்கு கையெடுத்து கும்பிடுவோம். அது வெறும் வெண்கலமாய் நீங்கள் நினச்சா அது வெண்கலம், கல் நினச்சா கல், கடவுள் நினச்சா கடவுள். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ சமயத்தில் கூட பேட்டி கொடுத்து நியூஸ் எல்லாம் வந்திருக்கும், சிறுத்தை நடமாட்டம் உள்ளது மருதமலையில், அங்கே இடும்பன் கோயில் இருக்குது, கண்டிப்பாக வரும். இப்போ அதெல்லாம் அடையாளங்கள். கும்பிட்டு வழிபட்டு சிறுத்தை விட்டுட்டு போனதெல்லாம் இருக்குது. சுவாதி எப்படின்னா மீண்டும் எருமை மாடு, பெண் எருமை மாடாக வளர்த்தணும். பெண் எருமை மாட்டுக்கு போய் வழிபாடுகள் பண்ணணும், கும்பிடணும். யமதர்ம ராஜா கோயிலுக்கு போகலாம். இல்லை யமதர்ம ராஜா கோயில் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அங்கே போய் சாமி கும்பிட்டு வரலாம்.
இருக்குதா தமிழ்நாட்டுல?
இருக்குது.
யமதர்ம.
காஞ்சிபுரத்தில் ஒன்று இருக்குது, திருச்சிக்கு பக்கத்தில் ஒன்று இருக்குது.
ஓ!
தேடி கண்டுபிடிச்சா கிடைக்கும். ரெண்டு இடத்துல இருக்குது. அதுக்கு அடுத்தது விசாகம். இதுவும் வந்து ஒரு புலியோட நட்சத்திரம். இந்த புலி விசாக நட்சத்திரக்காரங்க போக முருகனை கும்பிட்டாகணும், புலியும் கும்பிட்டாகணும். அப்போனா எங்கே போகணும்? சபரிமலைக்கு தொடர்ந்து போகணும். இல்லை புலியோட ஃபோட்டோ வைக்கணும். இவங்க தான் சபரிமலையை ஆட்கொள்ளணும். மற்ற நட்சத்திரக்காரங்களாம் போவாங்க, இந்த நட்சத்திரக்காரங்க போக மாட்டாங்க. ஆக்சுவலி இவங்க தான் போகணும். அந்த நடந்து போய் கும்பிட்டு வரணும். அது நடக்காது. சில பேர் கும்பிட்டு ஜெயிச்சவங்க இருக்காங்க, அப்படி போகணும். அனுசம், மான் சம்மந்தப்பட்ட மிருகத்தை கும்பிடணும். மான் சம்மந்தப்பட்ட கோயில் எங்கே இருக்குதுன்னா ஒரு சிவன் தான் அது.
ம்.
சிவனும் பார்வதி தான். ஆண்மான் வந்து சிவனாகவும் பெண்மான் வந்து பார்வதியாகவும் சித்தரிக்கப்பட்டிருக்குது. அதைத்தான் வேண்டிகிட்டு இருக்காங்க. வேதானையும் ஊரில் போய் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நம்ம நடராஜன் கோயில் சிதம்பரத்தில் உள்ளே போனீங்கன்னா ஒரு மானோட ஃபோட்டோ வச்சு அங்கே மேலே ஒரு சிலை இருக்கும், அதை போய் வழிபடலாம். அந்த நடராஜன் கோயிலில் போய் நின்று கும்பிட்டா இன்னும் நல்லது. இல்லை மானோட ஃபோட்டோ வச்சு கும்பிட்டா நல்லது. மானுக்கு ஃபுட்டு கொடுக்கலாம். மான் கை சாப்பிடக்கூடாது. இது வெளிநாட்டு, இங்கே மட்டும் இல்லை, வெளிநாட்டுக்காரங்களுக்கு நான் சொல்கிறேன். மலேசியா, சிங்கப்பூர் அவங்கெல்லாம் பார்ப்பாங்களே, நம்ம தமிழர் எங்கெல்லாம் இருக்காங்களோ மான் கை அங்கே ஈஸியாக கிடைக்கும். அவங்க இந்த ராசிக்காங்க சாப்பிடக்கூடாது. இங்கே சட்டமே இருக்குது, அதனால் சாப்பிட்றதில்ல.
இந்த மூல நட்சத்திரக்காங்க மீண்டும் வந்து நாய் சம்மந்தப்பட்ட பைரவ கும்பிடலாம், இல்லை நாயை வளர்த்தலாம். இவங்களும் திருவாதிரை நட்சத்திரக்காக சேரும்போது மிகப்பெரிய ஒரு அந்யூன்யமாக இருப்பாங்க. இந்த மூல நட்சத்திரக்காக திருவாதிரையும் சேரும்போது மிகப்பெரிய யோகங்கள் அடைவாங்க, பெரிய வசதிகள் அடைவாங்க.
நாய் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க மூல நட்சத்திரக்காரங்க.
பார்ப்பாங்க. ஆமாம், நாயை வளர்த்துவாங்க. வகை வகையான நாயை வளர்த்தக்கூடிய ஆளாக. பூராடம். பூராடம் எப்படின்னா ஒரு குரங்கு சம்மந்தப்பட்ட விதவிதமான குரங்கு ஏரியாவில் போய் நிறைய ஃபுட்டு போட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடணும். இவங்கெல்லாம் ஆஞ்சநேயர் பக்தராக மதிப்பாங்க. குரங்கோட ஃபோட்டோவையே வச்சோ இல்லை குரங்குக்கு உண்டான எங்கே அதிகமாக இருக்குதோ அதுக்கு தேவையான ஃபுட்டை போட்டு சாஷ்டாங்கமாக நீங்கள் கும்பிடும்போது, முட்டி போட்டு கும்பிடும்போது என்றாவது ஒரு நாள் உங்களை அது என்ன பண்ணும், வந்து தலையை பிடிச்சோ 4 அடி அடிச்சுட்டு போயிடும். பயப்படக்கூடாது. அப்படி பயந்தீங்கன்னா கத்தி கூவினா அது ஏதாவது இப்போ ஒன்றும் பண்ணாது. நீங்கள் அது தோஷத்தை போக்க அதுக்கே ஏதோ மூடு வந்து அடிக்கும். அடிச்சிருக்குது நிறைய பேர்த்து. திடீர்னு மேலேயே உட்காந்து பேனெல்லாம் பார்த்துருக்குது பெண்களுக்கு. சில பேர்த்து அடிச்சிருக்குது. ஐயோ அம்மா கத்திட்டு போனவங்களாக பேகை பிடுங்கிட்டு போவோம். இப்போ கெஞ்சினா கொடுத்துரும். அப்படி ஃபுட்டை கொடுத்து அதுக்கு கையெடுத்து கும்பிடும்போது பெரிய யோகத்தை அவங்க அடைவாங்க. அடுத்தது வந்து உத்திராடம். உத்திராடம் வந்து ஒரு பசுவோட வச்சது ரொம்ப சாந்தமாக இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு பசுவை கும்பிடுவது, கோமாதாவை கும்பிடணும். இல்லைன்னா பசுவை வளர்த்தலாம். கன்றும் இதையும் வச்சு வளர்த்தி ராஜபோகமாக வைக்கணும். கொசுவெல்லாம் கடித்து அது நாசம் பண்ணி அந்த இடமே நாற்றம் அடிக்காமல். அது சில வீட்டுகள் பார்த்தீங்கன்னா டெய்லி சாம்பிராணி போட்டு இது பண்ணுவாங்க. அந்த வீடே இதுக்கு போய் இவ்வளோ மெனக்கெடுறான்னு நினைப்பாங்க அவங்க. அதனால தான் அந்த வீடே அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. யாருக்குமே தெரியாது. சாதாரண மாடு வச்சா, நான் 10 மாடு வச்சுருக்கேன், அது அவனோட நட்சத்திரம் தான் வைக்கணும். அப்போ அது வந்து பேசப்படும். நீங்கள் சில வீட்டுகளில் பார்த்தீங்கன்னா மாடுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்படி நடந்தால் அது மிகப்பெரிய. அடுத்தது வந்து திருவோணம். இந்த திருவோணம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு குரங்குனா பல வகையான குரங்கு இருக்குது. அதில் உங்களுக்கு எது நல்ல குரங்கோட ஃபோட்டோ வச்சோ இல்லை இதே மாதிரி ஃபுட்டு கொடுத்தோ பண்ணால் இன்னும் நல்லது. குரங்குக்கு உண்டான ஸ்தலத்தில் போய் அதிகமாக குரங்கு இருக்கக்கூடிய, நடந்து போகவே முடியாத சூழல், 5000 குரங்கு இருக்குது, அந்த மாதிரி கோயிலில் போய் கும்பிடணும். இல்லை அதுக்கு ஃபுட்டுகள் கொடுக்கணும். அவிட்டம் ஒரு சிங்கத்துக்கு உண்டான ஜூவிலையோ இல்லை வந்து எங்கேயாவது வளர்த்தவங்க, சில பேர் வளர்த்தாங்க வெளிநாட்டில், அங்கே போய் ஃபுட்டு கொடுக்கலாம், கையெடுத்து கும்பிடலாம். இல்லை ஒரு ஃபோட்டோ, நல்ல ஃபோட்டோ, இல்லை சிங்கம் வச்ச சிங்கத்து மேலே உட்காந்துட்டு இருக்க ஒரு காளி கோயில், சிங்கத்து மேலே எந்த சாமி உட்காந்துட்டு இருக்குதோ மாகாளி அம்மன், இந்த மாதிரி அம்மன் கோயிலில் போய் நின்று கும்பிடலாம். சிங்கத்துக்கு ஒரு சிலை வச்சுருப்பாங்க, அது போய் நீங்கள் மாலை போட்டு அதுக்கு போய் நீங்கள் ஒரு கடவுளுக்கு என்ன பண்ணுறீங்களோ அதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வரப்பட்ட தோஷங்களோ இதுவோ அது உடையும். சதயம், இது எப்படின்னா ஒரு குதிரை, இதுவும் ஒரு குதிரை தான்.
மேசத்துக்கு சொன்ன மாதிரி, அஸ்வினிக்கு சொன்ன மாதிரி இதுலேயும் என்ன பண்ணணும்னா, ஒரு குதிரை வச்ச கோயிலையோ இல்லை குதிரையே வளர்த்தக்கூடிய சூழலோ இல்லை குதிரை லாடத்தை பயன்படுத்தக்கூடிய இடமோ அவங்க செய்ய தொழிலையோ இல்லை குதிரை ஃபோட்டோ, நல்ல ஒரு குதிரை ஃபோட்டோவை அஞ்சு குதிரை ஓடுற மாதிரியோ இல்லை ஜம்ப் அதோட ஐபால் உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். கையெடுத்து கும்பிடணும். உண்மையான குதிரை கையில் கிடைக்கும் போது ஃபுட்டு கொடுக்கலாம். சதயம். புரட்டாதி இது ஒரு சிங்கம் தான். இதுவும் வந்து ஒரு காளி சம்மந்தப்பட்ட இல்லை ஜூவில் போய் கொடுக்கலாம். இது வந்து புரட்டாதிக்கு. அடுத்து உத்தரட்டாதி. உத்தரட்டாதி வந்து ஒரு பசுவோட இது. ஒரு பசுனா மலை மாட்டு பசு, அதாவது பசுலேயே கண்ணு ஈனாத பசு இருக்கும், அதையும் நீங்கள் வாங்கி கும்பிடணும். இல்லை எக்ஸ்ட்ரா கால் முளைச்சிருக்கும், இல்லை ஒரு தலை எக்ஸ்ட்ரா எது இருக்குதோ அது வந்து கும்பிடணும், அதையும் கையெடுத்து கும்பிடணும். அதுக்கு அடுத்தது ரேவதி. ரேவதி இது வந்து ஒரு யானையோட நட்சத்திரம். ஒத்த யானை எந்த கோயிலில் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு கோயிலில் யானை இருக்கும், அங்கேயும் போய் கும்பிடலாம். யானைக்கே ஃபுட்டு கொடுக்கலாம். யானையோட ஃபோட்டோ நல்லா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃபோட்டோ வச்சு வீட்டில் கும்பிடலாம். வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு யானை சிலை வைக்கலாம். இல்லை வீட்டுக்குள்ளே ஒரு ஹாலில் வச்சு உள்ளே வரவங்க பிரம்மாண்டமாக பார்க்குற மாதிரி வைக்கலாம். சும்மா ஒரு சின்னதாக இல்லாமல் ஒரு பிரம்மாண்டமாக இருக்கணும். அப்போது அந்த பிரம்மாண்டத்துக்கு ஏற்ற மாதிரி வீடும் ஆகும், அவங்க கால சூழலும் ஆகும், பெரிய லெவலுக்கு ஆகும். ஒரு எடுத்துக்காட்டு சொன்னோம்னா, தமிழ்நாட்டில் சிஎம்மாக இருந்தவர் மீனராசி ரேவதி நட்சத்திரம், கன்னியா லக்னம், இதுதான் எம்ஜிஆரோட ராசி. அவர் 5 யானை வளர்த்துனாங்க, ஹிஸ்ட்ரி இருக்குது. ஃபுட்டு வளர்த்திருக்காரு, ஃபுட்டு கொடுத்துருக்காரு. நல்ல நேரம்னு ஒரு படம், அந்த படத்தில் இருக்க யானை அவர் சொந்த யானை. யானையை வளர்த்தி சிஎம் ஆகியிருக்காங்க. சரவணபவன் ஹோட்டலுக்காக யானை வளர்த்தி கேகே நகரில் நான் டெய்லி பார்த்துருக்கேன். அந்த யானையை விற்றாரு. இதெல்லாம் வளர்த்தும் போது கை வச்சிங்கன்னா தொடர்ந்து இது பண்ணணும், கொடுத்துட்டே தான் இருக்கணும். இது புலிவால் பிடிச்ச கதை தான். இது கொடுக்க கொடுக்க உங்களை ஆளாக்கி விடும். நீங்கள் அது ஒன்றும் இல்லாமல் அது கிடப்பில் போட்டோ இல்லை கொடுமைப்படுத்தியோ இல்லை கொன்னோ இல்லை ஒன்றுத்துக்கு இல்லாமல் ரோட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தோ, நாயெல்லாம் சில பேர் வேணும்னே என்ன பண்ணுவாங்கன்னா நடு ரோட்டில் விட்டுட்டு வந்துடுவாங்க. அதெல்லாம் பண்ணால் இவங்களும் அதே மாதிரி ஆவாங்க. அதை மட்டும் செய்யாமல் பார்த்துக்கணும். வளர்த்தது முக்கியம் இல்லை, அது கடைசி வரைக்கும் கடைபிடிக்கிறது தான் முக்கியம். பஞ்சபூதத்தையும் நீங்கள் வேண்டிதான் ஆகணும், அதில் மிருகத்தையும் வேண்டிதான் ஆகணும். இதுதான் என்னோட நான் கண்டுபிடிச்ச இது.
நிச்சயமா சார். அதாவது 27 நட்சத்திரங்களுக்குமான மிருகங்கள் என்ன, அதனோட வழிபாடு என்ன, அதை எப்படி வளர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். நிச்சயமா இது பார்க்குற அத்தனை பேருக்கும் வந்து பர்சனலாக கனெக்ட் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாங்கள் சொல்லியிருக்கோம், அவங்க இதை பார்ப்பாங்க, பயன்பெறுவாங்க, அவங்களும் அவங்களோட வாழ்க்கையிலையும் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட பிரார்த்தனை. உங்களுடைய இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி சார்.
நன்றிங்க.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.